ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து முதல் திருமொழி நான்காவது பாசுரம். இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழிலமைந்த சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருளன நின்று அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தர நல்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. இந்திரனும் இமயவரும் முனிவரும் எழில் அமைந்த சந்தமுகச் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என நின்று அருளுமிடம் எழில் நாங்கை சுந்தர நற்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. இந்திரனும் அர்த்தம் புரியுது, இமயவரும் தேவர்களும் முனிவர்களும் முனிவர்கள் சனகாதி முனிவர்கள், உங்களுக்கு என்ன லிஸ்ட் வேணால் போட்டுக்கோங்க எல்லாரும். இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்த மலர் சதுமுகனும் அப்படி சேர்ந்து படிச்சுக்கணும். எழில் அமைந்த அவருக்கு லக்ஷ்மி கட்டாட்சம் இருக்குது. யாருக்கு? பிரம்மாவுக்கு லக்ஷ்மி கட்டாட்சம் பொருந்திய சந்த வேதத்தை ஓதுகின்ற மலர் தாமரை மலரில் இருக்கிற சதுமுகனும், சதுர்முகன் நான்கு முகன் அப்படின்னு எழுதியிருக்கார் பாருங்க. எழில் அமைந்த சந்த மலர் சதுமுகனும் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. எழிலமைந்த லக்ஷ்மி கட்டாட்சம் பொருந்திய சந்தன்னா வேதத்தை ஓதுகின்ற மலர்னா தாமரை மலரின் மேல் இருக்கிற நான் முகனும் கதிரவனும் சந்திரனும். இப்போ எல்லாரும் சொல்லிட்டார். அவன் என்ன பண்ணுறான்? எந்தை எமக்கு அருள் என நின்று, பெருமாள் முன்னாடி நின்று, எந்தை என்னுடைய பெருமானே எமக்கு அருள் என நின்று, அவன் அப்படி நின்ன உடனே அருளுமிடம் எழில் நாங்கை, பெருமாள் அவருக்கு அருள் செய்கிறார்கள். இவ்வாறு தன் முன்னாடி நிற்பவர்களுக்கு அருள் செய்கின்ற அந்த இடம் எழில் நாங்கை, அழகிய நாங்கூர் கஷேத்திரமான சுந்தர நற்புருஷ பொழில் புடைசூழ், சுந்தரமாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. நல்ல சோலைகள், பொழில நல்ல சோலைகள், புடைசூழ் எல்லா பக்கமும் இருக்கிற திருத்தேவனார் தொகை. ஏதாவது கஷ்டமாக இருக்குது சொல்லுங்க. எந்தை எமக்கு அருளன நின்று அருளுமிடம் எழில் நாங்கை. இங்கே பெருமாள் அருள் செய்கிறார். அருளும் இடம் எழில் நாங்கை சுந்தர நற்பொருள் புடைசூழ் திருத்தேவனார் தொகை. அழகான நல்ல சோலைகள் எல்லா பக்கங்களிலும் இருக்கிற புடைசூழ்னு அதான் அர்த்தம். திருத்தேவனார் தொகையை பாசுரம் முடிக்கலாமா? இந்திரனும் இமயவரும் முனிவர்களும் எழில் சந்தமலர் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருளன நின்று அருளுமிடம் கெழில் நாங்கை சுந்தர நற்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.